அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நூமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சங்கை மிகுந்த ரமதான் மாதத்தின் மூன்றாம் இரவு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நாமெல்லாம் இங்கே பங்கெடுத்திருக்கிறோம். மெய்சிலிருக்கும் நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பண்புகள் என்கின்ற தொடர் தலைப்பிலே கடந்த இரண்டு நாட்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில இடம்பெற்ற சில செய்திகளை மேற்கோள் காட்டினோம். நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பண்புகளை அறிந்து வைத்திருப்பதோடு நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றுக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய இரண்டு விதமான தனிச்சிறப்புகளை முதல்ல நம்ம ஆழமான முறையில புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அந்த சிறப்பு இருக்கு பாத்தீங்களா, இதுவரையில் உலகில் யாருக்குமே அந்த சிறப்பு கிடையாது. சரி, இனிமேல் வரக்கூடியவர்களாவது அந்த சிறப்பை பெறுவார்களா என்றால் அவர்களுக்கு அந்த சிறப்பு நிச்சயமா கிடைக்காது. என்ன சிறப்பு? பொதுவாக இன்றைக்கு நீங்க வரலாறு என்று எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ, அது அரசியல் வரலாறாக இருந்தாலும் சரி, ஆன்மீக தலைவர்களின் வரலாறுகளாக இருந்தாலும் சரி, எந்த வரலாறாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம நூறு சதவீதம் நம்பலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? யாருடைய வரலாறுக்கும் கொடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து வரலாறை எழுதுறாரு பார்த்தீங்களா, அவருடைய சிந்தனையை பொறுத்து தான் அந்த வரலாறே அமையும். அவர் நேசிக்கக்கூடிய தலைவரை பத்தி அவர் எழுதினார்னு வைங்களேன், நல்லா மெருகூட்டி எழுதுவார்.
உதாரணமா பத்தாயிரம் ரூபாய் ஏழைக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு தலைவரை பற்றி அவர் கேள்விப்பட்டிருந்தாருன்னா இவருடைய பக்தியை என்ன செய்வார்னா இன்னும் கொஞ்சம் கூட்டிக்குவார். ஒரு லட்சம் ரூபாய் அவர் கொடுத்தாரும் பார், இவருக்கு வீடே கட்டி கொடுத்திருக்கிறாரும் பார். அது மனிதனுடைய அந்த எழுதக்கூடிய மனிதன் இருக்கான் பாத்தீங்களா, அவனுடைய உணர்வை பொறுத்து. அதே நேரம் அவன் யாரா வந்து எழுதுறானோ அந்த ஆள் அவனுக்கு பிடிக்கலன்னு வைங்களேன், அவர் செய்த சேவைகளை எல்லாம் என்ன செய்வான்னா குறைச்சி எழுதுவான். ஒண்ணு, வரலாற்றில் சொல்லப்படுகின்ற தலைவர்களுடைய செய்தியை மூடி மறைப்பாங்க, அல்லது மெருகூட்டி பெருசா சொல்லுவாங்க, அல்லது ரொம்ப குறைச்சி சொல்லுவாங்க. இதுதான் உலகத்தினுடைய எல்லா வரலாறுனுடைய நிலைமையும் இதுதான். இப்ப நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை பத்தி பேசுறோம் பாத்தீங்களா, அது எப்படிப்பட்ட வரலாறு? ரசூல்லா மேல பிரியம் இருக்கிற காரணத்தினால சஹாபாக்கள் கொஞ்சம் மெருகூட்டி ரசூல்லா அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க அப்படி ஏதாவது சேர்த்தி சொல்லியிருப்பாங்களா? ஏன்னா வரலாறுங்கிற பார்வையிலிருந்து நம்ம அப்படித்தானே பார்க்கிறோம். இப்ப மற்ற தலைவர்கள் மேல அந்த சமுதாயத்தவர்கள் வைத்திருக்கக்கூடிய மதிப்பை விட நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல முஸ்லிம்கள் வைத்திருக்கக்கூடிய மதிப்பு இருக்குல்ல, குறிப்பா சஹாபாக்கள் வைத்திருந்த மதிப்பு, அதை அளவிடவே முடியாது. அந்த அளவிற்கு பாசத்தை நேசத்தை வைத்தவர்கள் தானே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றுல அவர்கள் எடுத்து சொல்லக்கூடிய நேரத்துல கொஞ்சம் கூட்டி கூட்டி சொல்லாமல்ல, அப்படி ஏதாவது வாய்ப்பு இருக்கா நபிகள் நாயகத்தினுடைய வரலாறுல? கடுகின் முனையளவு கூட வாய்ப்பு கிடையாது. வழங்குதா உங்களுக்கு? கடுகின் முனையளவு கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதை வந்து அவரே விரும்பல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன சொன்னான்னு கேட்டா, இன்ன கதிபன் அலைய, என் மீது நீங்கள் பொய் சொன்னால், ககிதிபி அலா அஹத், உங்களில் ஒருவர் மீது நீங்க பொய் சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏன்னா மற்றவர்கள் மேல பொய் சொல்றது வந்து நம்ம சாதாரணமா நினைப்போம். சரி இவரை நம்ம புகழ்றதுக்கு தானே விட்டடிக்கிறோம், அதுல என்ன தப்பு இருக்குதுன்னு கேட்பான்ல. அந்த மாதிரி நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, என் மேல பொய்யெல்லாம் சொல்லிடாதீங்க. வரலாறு தெரிஞ்சா எடுத்து சொல்லு, தெரியலையா சும்மா கிட. தெரியாத உன்னையெல்லாம் அப்படி பயங்கரமா சித்தரிச்சு எந்த அளவுக்கு சொல்றாங்க, ஃபமன் கதிப அலைய முத்தாமிதான், யார் என் மீது இட்டு கட்டி ஒரு செய்தியை சொல்கிறாரோ, ஃபல்யதபவ்வ மக்காதுஹு மினன்னார், அவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்திலே ஆக்கிக் கொள்ளட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கெல்லாம் ஒரு அடிப்படை அஸ்திவாரத்தை போட்டுட்டாங்க. என்னுடைய பொன்மொழிகளை நீங்க சொல்றதா இருந்தாலும் சரிதான், என்னுடைய வரலாறுகளை சொல்றதா இருந்தாலும் சரிதான், இட்டு கட்டியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இது சம்பந்தமா நிறைய ஹதீஸ் இருக்கு. லா துகத்திபு அலைய, என் மீது நீங்கள் பொய்யை இட்டு கட்ட வேண்டாம். ஃபஇன்னஹு மன் கதிப அலைய, யாராவது என் மீது பொய்யை இட்டு கட்டினால் ஃபல் எலிஜன்னா, அவர் நேரா ஸ்ட்ரெயிட்டா போக வேண்டிய இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா நரகம் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு உத்தரவு போட்டாங்களே இல்லையா? அதனால முதல்ல நல்லா நம்ம விளங்கி கொள்ளணும், நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவிலே இந்த கற்பனை கதையெல்லாம் என்ன இருக்காது, ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுலயே இருக்காது. இப்ப சில வார்த்தைகளை குறிப்பிடுவதற்கு வந்து ரெண்டு வார்த்தை இருக்கும், ஆனா ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான் இருக்கும். உதாரணமா எல்லாமே உட்காருங்கன்னு நான் சொல்றேன், உட்காருங்கன்னாலும் அதான் அர்த்தம். அமருங்கள்னு நான் சொல்றேன், அமருங்களுக்கு அதான் அர்த்தம். ரெண்டுக்குமே அதான் அர்த்தம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்காருங்கள் அப்படின்னு ஒரு சபையில சொன்னாங்கன்னு வைங்களேன், இது எப்படி அறிவிப்பாங்க? ரசூல்லா எல்லாத்தையும் அமருங்கள்னு சொன்னாங்கன்னால அறிவிக்க மாட்டாங்க. இந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, வார்த்தையை கூட நீ மாத்த கூடாது. என்னுடைய வாழ்க்கையை மாத்துறது வேற, நீ மாறி மாறி கதையெல்லாம் எழுதி வைக்கிறது வேற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சொல்லை சொன்னால் அந்த சொல்லுக்கு மாற்று சொல் இருந்தால் கூட என்ன செய்யக்கூடாது, நீங்க அந்த மாற்று சொல்ல கொண்டு வந்துடக்கூடாது. நான் சொன்னா சொன்னதை மட்டும் பண்ண. அது எந்த அளவு இருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு நபருக்கு துஆவை கத்துக் கொடுப்பாங்க. நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நபி கல்லத்தி அர்சல்த, அந்த துஆவுல வரக்கூடிய வாசகம் அது. என்ன வாசகம்? நீ அனுப்பிய நபி இருக்கிறாரே அப்படின்னு அந்த வாசகத்துல இடம் பெறுகிறது. அதை கேட்ட சஹாபி என்ன செய்யறாருன்னா, ரசூலி கல்லத்தி அர்சல்தேங்கிறார். நீ அனுப்பிய இறை தூதர் இருக்கிறாரே, ரசூல் இருக்கிறாரே அப்படின்னு அவரு மாத்துறாரு. ரெண்டுமே ஒண்ணுதான், நபினாலும் ஒண்ணுதான், ரசூல்னாலும் ஒண்ணுதான். இன்னும் சொல்ல போனா மக்கள் புரிந்த பார்வையில நபியை விட ரசூலுங்கிற வார்த்தை உயர்வான வார்த்தை. அப்ப அந்த சஹாபி என்ன பண்றாரு, நபிங்கிற வார்த்தையை விட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த நபிங்கிற வார்த்தையை விட்டுறாரு, ரசூலுங்கிற வார்த்தையை சேர்த்திடுறாரு.
ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? அங்கீகரிச்சாங்களா? இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நான் உனக்கு கத்துக் கொடுத்தேனா இல்லையா? நபின்னு தான் நான் கத்துக் கொடுத்தேன். நபின்னு கத்துக் கொடுக்கத்த அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது? ரசூலுங்கிற வார்த்தையவே பயன்படுத்தக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு சொன்ன காரணத்தினாலதான் அவர்களுடைய வரலாற்றை பதிவு பண்ணாங்க. பாத்தீங்களா? அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை பதிக்கக்கூடிய நேரத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோட இருந்தாங்க. எந்த அளவிற்கு? இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை எழுதுறாங்க. அப்படி எழுதக்கூடிய நேரத்துல இப்ப யாரையாவது நம்ம வேற வரலாறுகளே நீங்க பாருங்களேன். இப்ப ஒரு ஆள் வந்து ஒரு கதை புஸ்தகத்தை எழுதுறாரு அல்லது ஒரு வரலாறை எழுதுறாரு. அவரை யாரும் நம்ம பாப்போமா, ஆய்வு பண்ணுவோமா? காந்தியை பத்தி ஒரு ஆள் எழுதியிருக்கிறாருன்னு வைங்களேன், காந்தியை பத்தி எழுதியவர் யாருன்னு நம்ம கேட்க மாட்டோம். நம்ம வாட்டுக்கு அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு போவோமே தவிர காந்தியை பத்தி எழுதியது யாருன்னு யாராவது கேட்போமான்னு கேட்க மாட்டோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் அதை சொல்றது யாருன்னு பார்ப்பாங்க. உதாரணமா இப்ப காந்தியை பத்தி எழுதியிருக்கிறாங்கன்னு வைங்களேன், இந்த காந்தியை பத்தி தகவல் சொன்னது யாருன்னா சாந்திம்பா. காந்தியை பத்தி தகவல் சொன்னது யாரு? சாந்தி. சாந்தி யாரு? அது காந்தி காலத்துல வாழ்ந்தது. காந்தி காலத்துல வாழ்ந்த சாந்தி சொன்ன செய்தி உனக்கு எப்படி தெரிஞ்சது? கால வித்தியாசம் இருக்கா இல்லையா? இப்படிதான் இன்றைக்கு உலகத்துல வந்து எல்லாமே அவன் அவன் கற்பனையா எழுதுறாரு. நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் அதை நீங்க துவக்கத்துல படிச்சு பாருங்களேன். இவர் இவரிடம் சொன்னார், இவர் இவரிடத்தில் கேட்டார், அவர் அவரிடத்தில் கேட்டார் அப்படின்னு ஒரு ஏணிப்படி மாதிரி போகும். அதான் நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் மொட்டையா இவர் சொன்னார்னு இருக்காது. அவரு சொன்னாரு, அவர்கிட்ட இருந்து இவரு கேட்டாரா, இவர்கிட்ட இருந்து இவரு கேட்டாரா, இவர்கிட்ட இருந்து இவரு கேட்டாரா, இவர்கிட்ட இருந்து நான் கேட்டேன். இப்படி ஒரு மனிதனுடைய வரலாற்றை பதிவு செய்வதற்கு ஒரு லட்ச சஹாபாக்களுடைய ஒரு லட்ச அறிவிப்பாளர்களுடைய வரலாறே பதிவாயிருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? நாம படிக்கிறது இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு வரலாறு தான். ஆனா அந்த வரலாறை பதிவு செஞ்சிருக்கிறாங்க பாத்தீங்களா, அவர்கள் யார் என்று என்ன செய்வாங்க, முதல்ல ஆய்வு பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப அவன் கற்பனையில இட்டு கட்டுவான்ல, ரசூலுல்லாஹ் பத்தி சொன்னாங்கன்னா அவர் யார்? அவர் புகாரி இமாம் தெரியுமில்ல, அவர் சேகரிச்ச ஹதீஸ பாத்தீங்கன்னா புகாரி இமாம் சேகரிச்ச ஹதீஸ் வந்து மூன்று லட்சம் ஹதீஸ். புகாரி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அவர் எத்தனை ஹதீஸ் சேகரிச்சாரு? மூணு லட்சம். புகாரியில் எத்தனை ஹதீஸ் இருக்கு? நம்பரு புகாரில் நீங்க பாத்தீங்கன்னா அவர் சேகரிச்சது மூணு ஹதீஸ் தானே. ஆனால் அவர் பதிவு செஞ்சது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு. மூணு லட்சம்ங்கிறது எங்க இருக்குது? ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணுங்கிறது எங்க இருக்குது? எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டார். ஏன்? இவன் பொய் சொல்லி இருக்கிறான். அதனாலதான் ஹதீஸ்ல நீங்க பாக்குறீங்கல்ல, இது சஹீஹான ஹதீஸ், இது லைஃபான ஹதீஸ், இது முன்கதியான ஹதீஸ், இது முஅல்லக்கான ஹதீஸ், இது மௌலூவான ஹதீஸ், இது மர்ஃபூவான ஹதீஸ், இது முஸஹஹான ஹதீஸ். ஹதீஸ்ல பல வகை இருக்குதுங்க. எது வந்து சஹீஹ் என்று இருக்கிறதோ அதுக்கு தான் நூறு மார்க்கே தவிர ஹதீஸ்ல நிறைய இருக்குது. நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா, இது லைஃப்னா என்ன? அந்த லைஃப்ல வந்து ஒரு கோளாறு இருக்கும், அதனாலதான் அதுக்கு லைஃப்ங்கிற அந்தஸ்தை கொடுக்கறாங்க. இன்னும் சொல்ல போனா அதுல நபிகள் நாயகத்தை பாராட்டுற மாதிரி தான் இருக்கும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ற மாதிரியே இருக்கும். புகழ்ற மாதிரி இருந்தா கூட இது உண்மையில் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்களா, இது உண்மையில் நபிகள் நாயகம் அவர்கள் செய்தார்களா அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு நீண்ட பட்டியல் யாருடைய வரலாறுக்கு தான் இருக்கிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இது உலகத்துல வேறு யாருக்குமே என்ன இல்லை, இந்த வரலாறு இல்லை, இந்த ஒரு நிபந்தனை கிடையாது. இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை அறிந்து வைத்திருக்க வேண்டிய முஸ்லிம்கள் தான் கதைகளை, கப்சாக்களை, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை சர்வசாதாரணமா நம்பிட்டு இருக்கிறாங்க. நம்புறாங்களா இல்லையா? திருச்சியில ஜாமியா மஸ்ஜித்னு ஒண்ணு இருக்கிறது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை மீலாது விழா வரும். அந்த மீலாது விழாவுக்கு என்னன்னா மக்கள் படப்படையா அங்க போவாங்க. எதுக்குன்னு கேட்டா அது ஒரு டப்பா ஒண்ணு வச்சிருக்கான். அந்த டப்பா ஓபன் பண்ணி காட்டுறது. அந்த டப்பாக்குள்ள என்ன இருக்குன்னா ரசூலானுடைய முடி இருக்கலாம். ரசூலானுடைய முடி இருக்கு பாத்தீங்களா, அந்த முடியை ஒரு டப்பாக்குள்ள போட்டு இன்னைக்கு அது நடக்குது. அது நடக்குதா இல்லையா? பேப்பர்ல எல்லாம் வரும், நபிகளாரின் முடியை பார்த்து தரிசனம் செய்துவிட்டு முஸ்லிம்கள் சென்றார்கள். எதை? ரசூலானுடைய முடியை தரிசனம் பண்ணிட்டு போனாங்களாம். இது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்துட்டு இருக்கா இல்லையா? கேரளாவுல இந்த முடியை காரணம் காட்டிய பெரிய பள்ளிவாசலே கட்ட போறான். யாரு? மார்க்க அறிஞர்கள். அப்ப இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடின்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிறதா இருந்தா அதற்கு என்ன சரித்திர சான்று என்ன? இது யார் உங்ககிட்ட சொன்னா? அப்படியே இது ரசூலானுடைய முடியா இருந்தாலும் இது ரசூலானுடைய முடிதாங்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தெரியும்? அதுல ஏதாவது ஒரு வித்தியாசம் தெரியுமா? ஏன் முடி கருப்பா இருக்கும் அல்லது வெள்ளையா இருக்கும், அந்த முடி மட்டும் மஞ்சள் கலரா இருக்குன்னு ஏதாவது ஒரு வித்தியாசமா இருக்குது?
இல்ல இல்ல. ஆனாலும் இன்று வரை என்ன செய்யறாங்க மக்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல என்ன பண்றாங்கன்னா, இதே கேரளாவுல மீலாது விழாவுக்கு இந்த ஜம்ஜம் தண்ணி விற்பான் பாத்தீங்களா, அதே மாதிரி ஒரு பாட்டில் தண்ணி விற்பான். அதுல என்னடான்னு பார்த்தா அது நூறு மில்லிய தண்ணி இருக்கும். அது இந்த முடியை தூக்கி அதுல முக்கி இந்த பரக்கத்தை அந்த தண்ணிக்குள்ள இறங்கலாம். அதை காசு கொடுத்து வாங்கிட்டு போறான். இன்னைக்கு நடக்குதே இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முடிய அந்த தண்ணிக்குள்ள முக்கிறது, முக்கினவன் அந்த தண்ணி பரக்கத்தாயிருதான். இவன் சைடு பிசினஸ் என்ன பண்றான், அந்த பாட்டில இவன் வாங்கிட்டு போய் அந்த தண்ணியை இவன் வந்து என்ன செய்யணும், அரை லிட்டர் தண்ணியில கலக்கிறது. அந்த பரக்கத்தை தூக்கி இதுல கலந்து இவன் ஒரு பக்கம் விற்பனை. நடக்குதே இல்லையா? தலப்பா கட்டு போட்டிருக்காங்கல்ல, தலப்பா கட்டி சுத்துவாங்க பாத்தீங்களா மார்க் அறிஞர்கள்னு. அது உண்மையிலேயே தலப்பா தலை கட்டல, மூளைக்கு கட்டி வச்சிருக்கு. தலைக்கு கட்டியிருந்தா அறிவு வந்திருக்கும். இது மூளைக்கு கட்டின காரணத்தினாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இல்லாத பொல்லாத கற்பனை கதைகளை எல்லாம் என்ன செய்யறாங்க, உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கும். இது ஒரு அடிப்படையான விஷயம், விளங்குதுங்களா? இப்ப நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய நேரடியான வரலாறுக்குள்ள அந்த நற்பண்புகளுக்குள்ள நம்ம வந்துடலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய நற்பண்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஒரு மாதம் கூட அந்த தலைப்பை வச்சு என்ன செய்யலாம், அதை பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏனைய நபிமார்களுடைய தன்மையை பத்தி அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க இந்த நற்பண்புகளை பேணுங்க நல்லா உத்தரவு போடுவோம். உதாரணமா மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்ற நேரத்துல கூலாலஹு கவுலன் லையினா, நளினமாக மக்களை நீங்க அணுகுங்க. அல்லாஹ் போட்ட உத்தரவு என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு போட்ட உத்தரவு, மக்களை நீங்க சந்திக்கக்கூடிய நேரத்துல, அழைப்பு பணி செய்யக்கூடிய நேரத்துல, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அணுகக்கூடிய நேரத்துல என்ன செய்யணும், நளினம்ங்கிற ஒரு பண்பாடை உங்கள்கிட்ட வேணுங்கிறான் அல்லாஹ். ஆனா என்னன்னா நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அல்லாஹ் சொல்றான் மூணாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், பபிமா ரஹமத்தின் மினல்லாஹி லின்தலஹும், அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக நீ நளினமாகவே வாழ்ந்தாய்ங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வே எப்படி நபிகள் நாயகத்தை பாராட்டுறான்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய அருளால நீங்க நளினமாகவே என்ன செஞ்சீங்க, மக்கள்கிட்ட நடந்துகிட்டீங்க. வலவு குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவுலிக, நீங்கள் கடின சித்தமுடையவராக அந்த மக்களை நீங்கள் அணுகி இருந்தால் என்னைக்கோ உங்களை விட்டு மக்கள் எல்லாம் விரண்டோடி இருப்பாங்க. எதனால சஹாபாக்கள் உங்களோட ஒட்டி இருந்தாங்கன்னு கேட்டா, எதனால உங்களுக்காக வேண்டி அனைத்து விதமான தியாகங்களையும் செய்யறதுக்கு தயாராக இருந்தார்கள் என்று கேட்டால், உங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நளினத்தன்மை இருக்குல்ல, அரவணைப்பு, இதெல்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப கவர்ச்சியா இருந்துச்சுன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், தன்னுடைய திருமறை குர்ஆன்லயே நேரடியா பாராட்டுறான்னு சொன்னா, அப்ப நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பலம்பு எந்த அளவுக்கு உச்சத்துல இருந்திருக்குன்னு பாருங்க. இன்னொரு சஹாபி சொல்றாரு பாருங்க, எப்படி சொல்றாரு? இது புகாரியில நீங்க கூட எடுத்து பார்க்கலாம், ஆறாயிரத்தி எட்டாவது ஹதீஸாக அபூ சுலைமான் அப்படிங்கிறவர் அதை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நஹ்னு சபபா முத்த காரிபூன, நாங்கள் எல்லாம் சமமான இளவயதுடையவர்களாக வாலிபர்களாக இருந்தோம். வாலிபர்களாக இருந்தாங்களாம். ரசூல்லாட்ட போய் இருபது நாள் தங்குறாங்க. ரசூல்லாட்ட போய் எத்தனை நாள் தங்குறாங்க? இருபது நாள் தங்குறாங்க. இருபது நாள் தங்கியதுக்கு பிறகு அவர்களுடைய வீட்டுக்கு அவங்க போனோம்ல, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவர்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை அதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அனுப்பிடுறாங்க. வெளியே வந்து அவங்க சொல்றாங்க, வகான ரகீகன் ரஹீமா. இந்த இருபது நாள் நாங்க ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வீட்டுல இருந்தோம். வீடுன்னா அந்த பள்ளிவாசல் சுத்தி தானே, கருணையோட தான் இருந்தார். ரகீக்னா என்னது? ரொம்ப நளினமா இருந்தார். இந்த மாதிரி எல்லாம் ஒரு மனிதன் எப்படி நளினமா இருக்க முடியுமா என்று நாங்களே வியக்கக்கூடிய அளவிற்கு எப்படி இருந்தாங்க ரசூலுல்லாஹ்? ரொம்ப நளினமா இருந்தாங்க, ரொம்ப கருணையா இருந்தாங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வாலிபர்கள் சொல்றாங்களா இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு உன்னிப்பாக கவனிச்சிருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒண்ணு இல்ல, ஒரு நாலு மணி நேரம் நம்ம வேற ஒருத்தனோட போவோம். நாலு மணி நேரத்துல அவனுடைய உண்மையான மூஞ்சி நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். இவனை நான் நல்லவன் நினைச்சேன், ஆனா இவ்வளவு மோசமானவனா இருக்கிறானே, ரொம்ப ரொம்ப கேடு கட்டவனா இருக்கிறானே, சாலிகானவன் மாதிரி இருந்தானே, அவன் கூட நீ வெளியே கூட்டு போய் பாரு, கெட்ட வார்த்தை அவன் பேசாத கெட்ட வார்த்தையை அப்படி சொல்றமே இல்லையா நாலு மணி நேரத்துல. ஆனா பாருங்க, இருபது நாட்கள் அவங்க தங்கி இருந்தாங்க. இருபது நாளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கொடுத்த உத்தரவாதம் என்ன, அடமொழி என்ன, பட்டை என்ன? நளினமா இருந்தாருங்கிறது. இதனாலதான் மார்க்கம் வளர்ந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பிரச்சாரம் செய்தார்களே, அந்த பிரச்சாரத்தை விட அவர்களுடைய நடைமுறை இருக்குது பாத்தீங்களா, அதுதான் மக்களை ஈர்த்தது. இந்த தன்மை இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்குதா? இதே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டா, நான் இருபது வருட காலமாக ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், பணிவிடை செய்திருக்கிறேன். ஒரு நேரத்துல கூட ரசூலுல்லாஹ் என்ன கடினமாக பேசியதே கிடையாதுங்கிறான். இருபது வருஷமாங்க, இருபது நாள் இல்ல, இருபது வருஷமா ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்யக்கூடியவராக இருக்கிறார். இருபது வருஷத்துல இவர் எந்த அளவுக்கு தப்பெல்லாம் பண்ணியிருப்பாரு, சேட்டை பண்ணியிருப்பார்ல, சின்ன குழந்தை தானே.
இருபது வருஷத்துல ஒரு நாள் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சதில்லை, என்கிட்ட வந்து அப்படி கடினமா பேசுனதே கிடையாது. இனி முதலாளியை பத்தி நம்ம என்ன சொல்லுவோம்? கடையில இருக்கக்கூடிய முதலாளியை பத்தி ஒரு வாரத்துல எத்தனையோ கெட்ட வார்த்தையை அவன் பேசியிருப்பான், என்னென்னமோ பேசியிருப்பானா இல்லையா? நம்மளே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு என்னடா இவன்கிட்ட போய் வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சுன்னு சொல்லி அந்த ரொம்ப கவலைப்படக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய நிலைமை மாறுமா இல்லையா? இருபது வருஷமா என்ன செய்யறாங்க, பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதை பத்தி சொல்றாங்க பாருங்க, எப்படி சொல்றாங்க? இருபது வருஷமா ரசூலுல்லாஹ்ட்ட நான் பணிவிடைக்காக வேண்டி நான் என்ன செஞ்சேன் இருந்தேன். அந்த இருபது வருடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சதில்லை, ஷப்பாபன் திட்டியதே இல்லை, வலா ஃபஹாசன் அருவருப்பாக பேசியதே இல்லை, வலா லஆனன் சபித்ததே இல்லை. இதெல்லாம் யார் சொல்றா? கூட இருந்தவர்கள் சொல்றாங்களே இல்லையா? இப்ப இதன் மூலம் நாம என்ன படிப்பினை பெறணும்? இந்த மாதிரி நாம இருக்கணுமா இல்லையா? என்னை பற்றி என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு உத்தரவாதம் தரணும், ஆள் நல்ல ஆளு, ஆளு தன்மையுள்ள ஆளு அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் தரணுமா இல்லையா? இன்றைக்கு நம்மளுடைய நடவடிக்கையெல்லாம் நம்ம அப்படி அமைச்சிருக்கிறோமா? அது என்னன்னா, சில பேர் வந்து நம்ம அந்த நளினத்தை கெடுக்கிற மாதிரி நடப்பாங்க பாத்தீங்களா? அந்த நேரத்துல கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நளினத்தை தவறவே மாட்டாங்க. அதான் நம்ம பொறுமையோட இருப்போம். நம்ம கோபத்தை தூண்டான்னு வைங்களேன், நம்ம பொறுமையெல்லாம் காணா போயிடும். சாதாரண நேரத்துல பொறுமையோட இருப்போம், கோபத்தை தூண்டினா என்ன ஆயிரும், நம்ம பொறுமையெல்லாம் காணா போயிடும். ஆனா ரசூல்லாட்ட பாத்தீங்கன்னா, நீங்க அந்த செய்தியை பார்த்தீங்கன்னா சின்னதா தெரியும். அதை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதுல நபிகள் நாயகத்தினுடைய அழகிய தன்மை இருக்கும். ஒரு ஆள் வர்றார், அவுசினி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே எனக்கு உபதேசம் பண்ணுங்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? லா தகல, நீ கோவப்படாதீங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன உபதேசம் என்ன? நீ கோபமே படாதீங்க. மறுபடியும் அவர் கேட்கிறார், அவுசினி யா ரசூலல்லாஹ். மறுபடியும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? கோவப்படாதீங்க. மூணாவது தடவை கேட்கிறார். மூணாவது தடவை ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? கோவப்படாதீங்க. இது திருப்பி திருப்பி அவர் கேட்டே இருக்கார். திருப்பி திருப்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவப்படாதீங்கன்னு சொல்றாங்க. இப்படி உங்கள்கிட்ட கேட்டா என்ன பண்ணுவீங்க? இது நம்ம இப்ப செய்தியா படிச்சாச்சு. முதல்ல கேள்வி கேட்கறான், அது கோவப்படாதீங்கன்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது அதே கேட்கறான், கோவப்படாதீங்க. மூணாவது தடவையும் கேட்கறான், அட அடிகட்ட முட்டாள், எத்தனை தடவை சொல்ல விளங்குதே இல்லையா உனக்கு? கோவப்படாதேங்கிறத கோவப்பட்டுக்கிட்டே சொல்லுவோம். நம்மளுடைய தன்மை எப்படி இருக்கும்? சொல்லக்கூடிய அறிவுரை கோவப்படக்கூடாதுங்கிறது தான். இந்த கோவப்படக்கூடாதுங்கிறதை நம்ம என்ன சொல்லுவோம்? ரெண்டு தடவை தான் நம்மளுடைய பொறுமை. திருப்பி திருப்பி கேட்டான்னு வைங்களாடா அறிவட்ட முட்டாள், எது செவிட்டு பையனாடா நீ, இப்படி நம்ம சொல்லுவோமா இல்லையா? அவர் எவ்வளவு தடவை கேட்டாங்க, நபிகள் நான் என்ன சொன்னேன்? கோவப்படாதீங்க. இப்ப என்னுடைய குரல் கூட கொஞ்சம் கடினமா இருக்கு, கடினமா இருக்கும். ஆனா ரசூல்லா அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க, ரொம்ப மென்மையா என்ன செய்யறாங்க, கேட்க கேட்க என்ன பண்றாங்க, கோவப்படாதீங்க, கோபமே படாதீங்க, கோபமே உங்களுடைய வாழ்க்கையில் ஆகாது. திருப்பி திருப்பி சொன்னாங்களே இல்லையா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நீங்க சின்ன செய்தியா பாக்குறீங்களே, இந்த மாதிரி உனக்கு நடக்க முடியுமா?
இந்த மாதிரி எனக்கு நடக்க முடியுமா? இந்த மாதிரி நான் நடந்துகிட்டு இருக்கேனா, என்னுடைய மனைவிட்டு நான் நடந்துகிட்டு இருக்கேன்னா, வாரத்துக்கு நாலு தடவை என் மனைவி போட்டு அடிக்கிறேனே, என் மனைவி என் மகனை போட்டு அடிக்கிறாள, இந்த தன்மை இல்லையே. அப்ப கோபத்தில் சிறந்தவராக நபிகள் நாயகம் அவர்கள் விளங்கினார் என்றால் எந்த இடத்துல கோபத்தை தூண்டுவார்களோ தூண்டக்கூடிய இடத்துல பொறுமையை காத்தாங்களா இல்லையா? நேத்து கூட அந்த முள்ளு மரத்துல போய் விழுந்த செய்தியை நம்ம சொன்னோம் பாத்தீங்களா? அதே மாதிரி ஒரு சின்ன செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ரானிங்கிற பகுதியிலிருந்து வந்த ஒரு கெட்டியான துணி துண்டு இப்படி போட்டிருக்காங்க. இப்படி போட்டு நம்ம உட்காரோம்ல, அப்பதான் வெளிநாட்டுல யாரோ கொடுத்திருக்கிறாங்க. அதை தூக்கி ரசூலுல்லாஹ் இப்படி போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. ரொம்ப கெட்டி, இன்னைக்குள்ள நைசாவெல்லாம் இருக்காது. நம்ம இந்த கிணத்து கயிறு பாக்குறோம் பாத்தீங்களா, முன்னாடி அந்த கயிறு முள்ளு முள்ளா இருக்கும். அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் போட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஒரு ஆள் வர்றார், ஆராபி தான், பின்னாடி தான் வர்றாரு. வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடியும் வரல, வந்து இப்படி துண்டை பிடிச்சிருக்காங்க, ரசூல் இப்படி விழுந்துடுறாங்க. விளங்குதா உங்களுக்கு? நேத்து என்ன பண்ணாங்கன்னா உதவி கேட்கிறோங்கிற பேர்ல அவங்கள முள்ளு மரத்துல தள்ளி விட்டாங்க. இந்த ஆராபி என்ன பண்றான்னு கேட்டா பின்னாடி வந்து இழுக்கிறாரு. இழுத்தவொடனே அவங்க தடுமாறிட்டாங்க. கடைசியில் அந்த துண்டெல்லாம் எடுக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த செவப்பா பதிஞ்சிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு இழுத்திருப்பாருன்னு பாருங்க. இழுத்தது அந்த கர்ச்சி வச்சு நம்ம இருக்கிற மாதிரிங்க கட்டி வந்து பட்டுன்னு இப்படி பிடிச்சிட்டாரு. பிடிச்சி இழுத்து எதுக்காண்டி அவர் பிடிச்சாரு? எதுக்காக வேண்டி இப்படி பிடிச்சி இழுக்கிறாரு? வேற ஒண்ணும் இல்ல, முரளி நீ உத்தரவு போடு, உன்னுடைய சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறாங்களே உத்தரவு போடு, அந்த ஜக்காத்துல எனக்கு கொஞ்சம் எடுத்து தர சொல்லுங்கிறார். இதுக்கு தான் அவர் புடிச்சு பிடிச்சி இழுத்துருக்கிறார். எதை பிடிச்சி துண்டை பிடிச்சி என்னத்துக்கு இழுத்துறாங்கன்னு கேட்டா, உங்களோட ஜக்காத்து காசு இருக்கா இல்லையா? இப்படி வந்து உங்கள்ட்ட பேர் சம்பளம் கேட்டாங்கன்னு நீங்க கொடுப்பீங்களா? கஞ்சியே கேட்கறாங்க, நோம்பு கஞ்சி ஒரு வாளி அப்படின்னு பிடிச்சி முன்னாடி வேட்டியை பிடிச்சி இழுத்துட்டா வேட்டியை அவுந்து போச்சுன்னு வைங்களேன், கொடுப்போமா நம்ம? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவங்க பாட்டு ஆனா விடப்பா முதல்ல அவர் இழுத்துக்கிட்டே தான் இருக்காரு. அது பிடிச்சி இழுக்கும் போது அந்த கெட்டியா அது பாத்தீங்களா ரொம்ப வலி எடுக்குது. ரசூலாட முதல்ல இதப்பா இதை விடப்பா இதை விடப்பா நான் தர்றேன் தர்றேன் பொறுமையாயிடு பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் சாந்தப்படுத்திட்டே இருக்கிறாங்க. அவர் காட்டரபி தானே, அவர் என்ன பண்றாரு, ஜக்காத்துல தான் நான் கேட்கிறேன், லைச மாலிக்க அது உன் காசு இல்ல, உன் மாலி அபிக்க உன் அப்பனோட காசும் இல்ல. இப்படி எல்லாம் பேச முடியுமா? யார்கிட்ட பேசுறாங்க இத? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாட்டின் அதிபராக இருந்த நேரத்தில் பேசினார். சாதா பள்ளிவாசல் முத்தவல்லியா இல்ல, அவங்க தான் நாட்டின் அதிபதியா இருக்கிறாங்க. அந்த நாட்டின் அதிபதியிட்ட மக்கள் நடந்த முறையை பார்த்தீங்களா? அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பல தன்மை உங்களுக்கு அதுல விளங்கும். என்ன தன்மை? சரி, என்னதான் இருந்தாலும் அவர் தேவைக்கு தான் கேட்கிறாரு, வேணும்னே பிடிச்சி இழுக்கல, அந்த அளவுக்கு அவருக்கு தேவை இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பொறுமையை எந்த அளவுக்கு அழகா கொண்டு போறாங்க பாத்தீங்களா? அவர் இருக்கிறாருல்ல, பிற்காலத்துல இஸ்லாத்துல வந்தார்.
இதை காரணம் காட்டியே வந்தார். விளங்குதா இல்லையா? ஒரு ரெண்டு மணி நேரம் ரசூலுல்லாஹ் பேசி என்ன மாத்திட்டாங்கன்னால அவர் சொல்லவே இல்லை. இந்த ஒரு விஷயத்தை காரணம் காட்டி பிற்காலத்தில் அவர் என்ன செய்யறாரு, இஸ்லாத்துக்குள்ள இந்த ஒத்த செய்தி அவரை வர வச்சிருக்கா இல்லையா, ஒத்த நடவடிக்கை. இது மாதிரியான இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம்.